நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவு. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக்கும் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். இது எல்லாருக்குமான ஒரு வீடியோ பதிவு, முக்கியமான தகவல், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தகவல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு கருத்துக்கள் அதாவது பார்த்திங்கன்னா போராட்டத்திற்கு பிறகு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நாட்கள் ஆகியிருக்கும் போராட்டம் முடிந்து. இன்னும் பார்த்திங்கன்னா அரசாணை 149 நீக்குவதற்கோ அது விலக்கு அளிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிற தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முரண்பாடுகள், கருத்து வேறுபாடுகள் ஆசிரியர்களிடையே, ஆசிரியர் சங்கங்களுக்கிடையே வேறுபாடுகள் அதிகரித்து இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு வீடியோவை தான் நம்ம இதில் பார்க்குறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராட்டத்துக்கு போகிறாங்க, அங்கே போய் ஒரு பக்கம் என்னென்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போராட்டத்தில் போதும் அரசாணை 149லேருந்து வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவருக்கு விலக்கு அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி அங்கே வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. அது 90 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்களுக்கு, அதாவது 2013இல் 90 மதிப்பெண் பெற்றவர்கள் அன்றைக்கு வந்து வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு வந்து விலக்களிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் வயது வரம்பு 57 ஆக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் கருத்து உடன்பாடு இருக்குது. போராட்டம் முடிந்த பிறகு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி அவர்கள் வந்து என்ன பேட்டி அளித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET அங்கே தேர்ச்சி பெற்றவர்களிடையே அவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்பெண், அதோட TET seniority, TET தேர்ச்சி, TET மதிப்பெண், வயது வரம்பு 57, இதை வந்து கோரிக்கை வச்சுருக்கிறாங்க. அது சம்பந்தமாக முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் பேட்டி வந்து கொடுத்திருந்தார். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து ஆசிரியர் சங்கங்களிடையே ஒரு முடிவு எடுத்திருப்பதாக வட்டார தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. என்ன வட்டார தகவல் வெளியாகி இருக்கின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க மீண்டும் அப்படின்னா, அதாவது 82 மதிப்பெண் 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் வெறும் 82 தேர்ச்சி மதிப்பெண் பெற்றிருந்தால் போதும், எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் பதிவு செய்திருந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை அளித்து, அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டில் யார் முன்ன பதிவு பண்ணியிருக்கிறாங்களோ வெறும் 82 மதிப்பெண் 2013இல் எடுத்திருந்தால் போதும், அவர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிற மீண்டும் முரண்பட்ட ஒரு கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. அன்னைக்கு போராட்டத்தில் பார்த்திங்கன்னா வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவருக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரியிருந்தாங்க. தற்போது அவர்களுக்கிடையே, ஆசிரியர் சங்கங்களுக்கிடையே கருத்துக்கள் ஒன்று நிலவுகிறது. என்ன கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TET மதிப்பெண்ணை கருத்தில் கொள்ளாமல் TET தேர்ச்சி 82 பெற்றிருந்தால் போதும், எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டிக்கு அதிக அளவு முக்கியத்துவம் கொடுத்து பணி நியமனம் மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை வைக்க போகிறதா தெரியுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சங்கங்கள், ஆசிரியர் சங்கங்கள் போராட்டம் நடத்தியவர்களில் முக்கியமானவர்கள் வயது மூப்பு ஆகிவிட்ட காரணத்தால் இந்த முடிவை அவர்கள் எடுத்திருப்பதாக வட்டார தகவல்கள் தெரிவிக்கிறது. ஆக அவர்கள் ஒரு சிலருடைய கருத்திற்காக, அவர்களுடைய சுய நோக்கத்திற்காக அதிக உழைப்பை செலுத்தி அதிக மதிப்பெண் பெற்றவர்களே, TETல அதிக மதிப்பெண் பெற்றவர்களிடையே பாதிப்பை ஏற்படுத்த செய்கிறது. இது பெரும்பாலானவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த செய்யக்கூடிய ஒரு காரணத்தால், ஆக ஆசிரியர்களுக்கிடையே, ஆசிரியர் சங்கங்களுக்கிடையே முரண்பாடு இருப்பதால், அதாவது 2017, 18, 19 தற்போது வரை மற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்காது. அதாவது பெருமளவில் 2013இலே வேலைவாய்ப்பு பதிவு மூலம் பணி நியமனம் மேற்கொள்வதால், அதாவது TET மதிப்பெண்ணை கருத்தில் கொள்ளாமல் வேலைவாய்ப்பு பதிவு மூப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பணி நியமனம் மேற்கொள்வதால் 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கே 90% பணி வாய்ப்பு கிடைக்காத சூழல் ஏற்படும். அடுத்தடுத்த ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி வாய்ப்பு எந்த காலத்திலும் கிடைப்பதற்கு அரிது. அதனால் 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் கூட தற்பொழுது 149 அரசாணையே மேல், அதே தொடரட்டும், நாங்கள் தேர்வு எழுதி கொள்கிறோம் என்ற கருத்தை அதிக அளவில் தெரிவித்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.